எங்களுக்கும் தெரியும் அவங்க வந்த அளவுக்கு ஒரு முறை தெரியும் அவங்க இங்கிலீஷ் சரி

தமிழர் தாயக பகுதியில் விசித்திரமான முறையில் ஒரு படகு ஒன்று கரையொதுங்கி இருக்கிறது பலருடைய கவனத்தையும் வைத்திருக்கு பெரிய பரபரப்பாக மாறி இருக்கு குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் படகானது நூறு பயணிகளோட கரையொதுங்கி இருக்கிறத வந்து மீனவர்கள் அதிகாலை வேளையில கண்டு அதை வந்து உரிய தரப்புக்கு அறிவித்த சந்தர்ப்பத்துல பலருக்கும் காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவங்கள் வந்து அங்க வெளியாகி இருக்கு குறிப்பாக வந்து படகு மியன்மாருக்கு சொந்தமானது என்றும் மியன்மார் இருந்து புலம்பெயர்ந்து செல்வதற்காக தயாராக இருந்த ஒரு படகு திசை மாறி நிலைமையை முள்ளத்தீவு கடற்பகுதியில வந்து கரை இருக்கலாம் அப்படி என்ற ஒரு நிலைமையும் சொல்லப்படுது முள்ளத்தீவுல முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியில வந்து இந்த படகானது கரை ஒதுங்கி இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது படக வந்து பாக்குறதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு ஊடகவியலாளர்கள் என்று நிறைய மக்கள் பொதுமக்கள் எல்லாரும் அந்த கடற்கரை பகுதியில வந்து குவிந்து இருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது அதே நேரத்துல மயக்கமான நிலையிலையும் சுகவீனமான நிலையிலையும் இருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறதாக வந்து நேரடியா பார்த்த மீனவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவர்களுக்கு மீனவ சங்கம் அதாவது முல்லைத்தீவு மீனவ சங்கத்தால வந்து உணவுகள் உலர் உணவுகள் என்ற எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டு சுகாதார திணைக்களங்களால வந்து அவர்களுக்கான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அங்க இருக்கிற செய்தியாளர்கள் வந்து சொல்லி சிறுவர்கள் தாய்மார்கள் அதே நேரத்துல வயது முதிர்ந்தவர்கள் என்று நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருப்பது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு அதே நேரத்துல இவ்வளவு காலமும் வந்து இலங்கையிலிருந்து வேற வேற நாடுகளுக்கு படகுகள் மூலம் புலம்பெயர்ந்து செல்வதை நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம் அதே நேரத்தில் மியன்மாரும் வந்து பொருளாதார ரீதியா இலங்கையை விட பின்னடைவான ஒரு நாடாகவும் காணப்படுது அந்த அங்க இருக்கிற மக்கள் வந்து வேறொரு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்வதற்கு தயாராக இருந்த நிலையில மாறி மேற்கு கடற்பகுதியில வந்து வந்து இந்த படகு இருப்பது பெரிய ஒரு அதிர்ச்சியான அதிகாலை அங்கிருந்த மீனவர்களுக்கு இருந்திருக்கு அவர்கள் வந்து உரிய தரப்புகளுக்கு அறிவிச்சு அவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கான பாதுகாப்பு வழங்குற ஒரு நடவடிக்கையில படையினரும் இணைந்து இருக்கிறார்கள் விஷயத்தையும் அதே நேரத்தில் இந்த நூறு பயணிகளையும் என்ன செய்ய போ

செய்யப்பட்டு திருகோணமலை துறைமுகத்தில் அவர்கள் மீண்டும் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் வந்து நம்பகத்தன்மையான ஒரு செய்திகள் வந்து வெளியாகிருக்கு நீங்க இப்ப அது சம்பந்தமான காணொளிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இது தொடர்பான புதிய மேலதிக தகவல்கள் ஏதாவது கிடைத்தா உங்களுக்கு நாங்கள் அதை அறிய தருவதற்கு தயாராக இருக்கிறோம்